இன்றைக்கி டிசம்பர் இருபத்தஞ்சி ஈவினிங் ஒரு சிக்ஸ் தேர்ட்டி போல் வேளாங்கண்ணி போகலான்னு சொல்லிட்டு கிளம்புனேன். ஸோ வேளாங்கண்ணியில் எப்படி இருக்குது அப்படிங்கிறத உங்களுக்கு காட்டணும் அப்படிங்கிறதுக்காக தான் ஒரு வீடியோ மேக் பண்ணுறதுக்காக போயிருந்தேன். நல்ல கூட்டமாகவே இருந்துச்சு. குறிப்பாக அந்த ஆட்டோலேருந்து கார்ஸ் நிறைய வெளியிலேருந்து வெளி மாநிலத்துலேருந்து வந்தவங்க நிறைய பேர் வந்திருக்கிறாங்க. ஸோ இதுதான் அந்த என்ட்ரன்ஸு. ஏற்கனவே வீடியோவில் நம்ம போட்டிருப்போம். ஸோ அந்த என்ட்ரன்ஸுக்குள்ளார நம்ம போகிறோம். எவ்வளோ கார்ஜியஸாக இருக்குது பார்த்தீங்களா? எந்த அளவுக்கு ஒர்க் பண்ணியிருக்கிறாங்க பாருங்கள். ஒன்று ஒன்றும் அவ்வளோ அழகாக பண்ணியிருந்துருக்குறாங்க. அதுக்குள்ளே போனதே வந்து பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு தங்க சுரங்கத்துக்குள்ளே போன மாதிரியே ஒரு ஃபீல் இருந்துச்சு. ரெண்டாவது அதை பார்க்கும்போதெல்லாம் மனசுக்குள்ளே ஒரு நல்ல ஒரு பீஸ் ஆஃப் மைண்டுன்னு சொல்கிற அளவுக்கு நல்ல ஒரு வைப் இருந்துச்சு. ஸோ அதோடய உள்ளே பயணித்து போனோம். வீடியோ கொஞ்சம் சுமாராக தான் இருக்கும். ஏன்னா ஒரு கையில் மொபைல் வச்சுட்டு ஒரு கையில் பைக் ஓட்டிகிட்டு போனதால் கொஞ்சம் ஷேக்கிங்கோடு தான் இருக்கும். அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இதோடைய மெயின் மோட்டோ என்னென்னா வேளாங்கண்ணியே உங்களுக்கு சுற்றி காட்டணும் அப்படிங்கிறது தான். இது back side of Velankanni. So back சைடை பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ அதுலேருந்து தான் நேராக போனோம். அந்த டவர் வச்சுருந்தாங்க. ஸோ அது ஒரு ஐம்பது அறுபது அடிக்கிட்ட டவர் வச்சுருந்தாங்க. ஸோ அந்த டவர் முன்னாடி நின்று ஒரு சின்ன ஒரு செல்ஃபி ஒன்று எடுத்துக்கிட்டோம், ஒரு மெமரபுளாக இருக்கணுங்கிறதுக்காக எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் சுற்றிலும் பார்த்தோம்னா நல்ல லைட் செட்டிங்கில் வேளாங்கண்ணி ஃபுல்லாகவே நல்லா ஜொலிச்சு இருந்துருந்துச்சு அந்த லைட்டில். ஸோ கிறிஸ்மஸ் நல்ல ஒரு செலிப்ரேஷனாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா வெளியில் இருக்கக்கூடிய மாநிலங்கள் மட்டும் இல்லாமல் வெளிநாடுகள்லேருந்தும் நிறைய பேர் வந்திருந்தாங்க. ஸோ நான் செவன் தேர்ட்டி அந்த ரேஞ்ச் போனதால் கூட்டம் கொஞ்சம் குறைவாக இருந்துச்சு. ஸோ இன்னுமே வந்துக்கிட்டு மேனிக்கு தான் இருக்கிறாங்க. ஸோ பக்கத்தில் இருக்கிறவங்க எல்லாருமே டூ வீலரில் வந்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. ஸோ நானுமே டூ வீலரில் தான் போனேன். ஸோ பக்கத்துலேயே பார்க் பண்ணிவிட்டு ஸோ உள்ள மெயின் என்ட்ரன்ஸுக்கு போகலான்னு சொல்லிட்டு தான் நான் போனேன். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம போகும்போதே அந்த பெரிய கிறிஸ்மஸ் ட்ரீ ஒன்று வச்சுருந்தாங்க. ஸோ அது ஏற்கனவே நம்ம பழைய வீடியோவில் பார்த்துருந்துருப்போம். லைட்டிங் செட்டிங் இல்லாமல் நம்ம பார்த்துருக்குறோம். ஸோ இப்போ லைட் செட்டிங்கோடு பார்க்கும்போது நல்லா இருக்குது. இது இரவு நேரங்கிறதால நல்ல பார்க்குறதுக்கு நல்ல ரம்மியமாக இருந்துச்சு. ஸோ அதுதான் ஃபஸ்ட்டில் வச்சுருந்தாங்க, அதை பார்த்தோம். ஸோ அதை சுற்றிலுமே மக்கள் எல்லாமே இறைமகன் இயேசு கிறிஸ்து பிறப்பு விழாவை கொண்டாடுவதற்காக வந்திருக்கிற எல்லாரையுமே நம்ம பார்க்குறோம். ஸோ அது முன்னாடி ஒரு செல்ஃபி ஒன்று எடுத்துகிட்டு ஸோ நம்மளுடைய main entrance happy Christmas and happy new year அப்படின்னு போட்டுட்டு சில்வர் லைட் செட்டிங்கில் நம்மளுடைய மெயின் என்ட்ரன்ஸில் அந்த மாதிரி போட்டிருந்தாங்க. ஸோ என்ட்ரன்ஸ்லேயுமே நிறைய மக்கள் வந்து வேண்டுதல்கள்லாம் செஞ்சுட்டு போய்கிட்டு இருந்தாங்க. நிறைய பேர் அந்த ஃபோட்டோஸ்லாம் எடுத்து ஃபேமிலியோட ஃபோட்டோஸ்லாம் எடுத்திருந்தாங்க. அதுமாரி வெளியிலேருந்து வந்தவங்க எல்லாருமே அந்த ஷெட்டுக்கு கீழே ஓய்வு எடுத்துகிட்டு இருக்கிறதையும் நம்ம பார்க்குறோம். நிறைய பேர் பயண களைப்பில் ஓய்வுக்கு எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அது பக்கத்தில் வாக்கு மனிதரானார் நம்மிடையே குடிகொண்டார் அப்படிங்கிற யோவான் நற்செய்தியில் இருக்கக்கூடிய அந்த ஃபுல் பைபிளையே வந்து பெரிய அளவில் பிரிண்ட் பண்ணி வச்சுருந்தாங்க. ரொம்ப அழகாக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. எனக்கு ரொம்ப அதிசயமாகவும் இருந்துச்சு. ஏன்னா ஒரு பெரிய பைபிளே ஸ்டோ ஓப்பன் பண்ணியிருக்கிற மாதிரி இருக்குது பார்த்தீங்களா. ஸோ நல்லா இருந்துச்சு. அதுக்குள்ளே நம்ம ஆண்டவர் இயேசு கிறிஸ்து குழந்தை பாலனாக இருக்கிறதையும் பக்கத்தில் கன்னி மரியாள் இருக்கிறதையும் பார்க்குறோம். ஸோ அதை பார்த்துட்டே வந்தோம். நல்ல ஒரு மெமரபுளாக இருக்குது. கண்டிப்பாக வேளாங்கண்ணி வாங்க. நியூ இயர் வரைக்குமே இந்த மாதிரி தான் இருக்கும் லைட் செட்டிங்கு. பக்க இங்கே பக்கத்தில் பார்த்தீங்கன்னா மந்திரிச்ச எண்ணெயும் மெழுகுவர்த்தி வாங்குறதுக்கு நல்ல ஒரு கூட்டமே இருந்துச்சு. ஸோ நல்லா இருந்துச்சு இந்த night Velankanni Christmas night. So நீங்களும் வாங்க, கண்டிப்பாக வந்துட்டு இதெல்லாம் என்ஜாய் பண்ணுங்கள். கிறிஸ்து பிறப்பை எல்லாருமே குடும்பமாக சேர்ந்து கொண்டாடுங்க. ஆண்டவர் இயேசு என்றைக்கும் நம்ம கூடவே இருப்பார்.